அப்புறம் கணவன் இறந்துட்டாங்கன்னா இந்த மனைவியை இத்தா காலம் முடிகிற வரைக்கும் மாற்று மத பெண்கள் பார்க்க கூடாதுன்னு சொல்றாங்க.
அடுத்தவங்க வந்து ரெண்டாவது என்ன கேட்கறாங்கன்னா, இத்தாவில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை வந்து முஸ்லிம் அல்லாத ஒரு பெண்கள் வந்து பார்க்கலாமா அப்படிங்கிறாங்க. இந்த பார்க்கறத பொறுத்த வரைக்கும், இத்தாவில் இருக்கிற பெண்களை பார்க்கறத பொறுத்த வரைக்கும் இத்தாவுக்கு என்று பிரத்யேகமாக பார்க்கக்கூடிய பட்டியல் மார்க்கத்தில் இல்லை. பொதுவாக பெண்களை ஆண்கள் பார்க்கறதுக்குன்னு ஒரு சட்டம் இருக்குது, அதுதான் இத்தாவுக்கும். எல்லா நேரத்திலையும் எந்த எந்த பெண்களை எந்த ஆண்கள் பார்க்கலாமோ, எந்த மாதிரியான ஆடையோடு அவங்களை பார்க்கலாமோ அந்த மாதிரி இத்தாவுடைய நேரத்திலும் பார்க்கலாம். இத்தா இவங்க என்ன நினைச்சிட்டாங்க, இத்தா கூட தனி ஹிஜாபை கொண்டு வர்றாங்க இத்தாவுக்குன்னு சொல்லி. குர்ஆன்ல ஹதீஸ்ல இத்தாவுக்கு இத்தா காலத்தில் பார்க்க கூடாதவர்கள் பட்டியல் ஏதாவது இருக்குதா? கிடையாது. எல்லா நாள்லையும் எப்படி ஒரு பெண்கள் இருக்கிறார்களோ அந்த பார்க்கிற விஷயங்கள்ல அதே மாதிரி என்ன செய்யலாம், அவங்க முகம் தெரிகிற மாதிரி கை தெரிகிற மாதிரி மட்டும் வைத்துக் கொண்டு மற்ற உறுப்புகளை மறைத்திருப்பார்களே. ஆனால் இத்தாவுடைய காலத்துல அந்நிய ஆண்களை கூட பார்க்கலாம், தனிமையில் தான் இருக்கக்கூடாது, பார்க்கலாம், பேசலாம், வரலாம், எல்லாரும் மாதிரியும் இது பண்ணலாம், தொழுகை போக்குவரத்தை வந்து கலந்து கொள்ளலாம், அலங்காரம் செய்யக்கூடாது, அதான் தடை இருக்கே தவிர இப்ப அந்நிய பெண்களை பார்க்குறாங்க, மாற்று மதத்து பெண்களை பார்க்கறது என்ன இருக்குது? எல்லாரும் ஆம்பளையே பார்க்கலாம் தானே சட்டத்தில் இருக்குது. என்ன சொல்ல போனா குர்ஆன்ல எல்லாம் என்ன சொல்லி காட்டுறான், இத்தாவுல இருக்கிற பெண்கள்கிட்ட போய் நீங்கள் வந்து திருமணம் கூட பேசலாங்கிறான். ஆண்களை பார்த்து என்ன செய்யறான், நீங்கள் திருமணம் பேசலாம், ஆனால் எப்படி பேசக்கூடாது, டைரக்டா பேசக்கூடாது. லாஜுனாக அலைக்கும் ஃபீமா அர்ரல்தும் பிஹி மின் ஹித்பத்தின் நிசாய் அவக்னன்தும். நீங்கள் உங்களுடைய ஒரு இத்தாவில் இருக்கிற ஒரு பெண்ணு, கணவனை இழந்திருக்கிற பெண்ணு, அவள்கிட்ட போய் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு டைரக்டா பேசக்கூடாது. எது வரைக்கும் பேசக்கூடாது? அந்த இத்தாவுடைய டைம் பீரியட் முடிகிற வரைக்கும் பேசக்கூடாது. அதே நேரத்தில் வந்து ஒரு சாடமாடையா பேசலாமா? அல்லாஹ் சொல்லித்தரான் குர்ஆன்ல. எப்படி சொல்லித்தரான்? இத்தாவுல இருக்கிற பெண்கிட்ட போய் உன்னை மாதிரி ஒரு பெண்ணு கிடைச்சா கல்யாணம் பண்ணலான்னு இருக்கிறேன், இப்படி டைப்பா உன்னைய பண்ணிக்கிறேன்னு சொல்லாம எப்படி சொல்லணும், உன்னை மாதிரி ஒரு ஒரு குணமான ஒரு குணவதி கிடைச்சால் நான் கல்யாணம் அப்படின்ற ஐடியாவில் இருக்கிறேன்னு ஒரு போட்டு வைக்கலான்னு அதுக்கு போடலாங்கிறான் அல்லாஹ். லா ஜுனாக அலைக்கும், உங்களுக்கு குற்றமே கிடையாது. ஃபீமா இத்தாவுக்கு தான் சொல்றான் அல்லாஹ் இதை. ஃபீமா அர்ரத்தும் பிஹி மின் ஹித்பத்தின் நிசா, பெண்களை மனம் பேசுவதை சாடமாடையா சொல்வீர்களே அதுல உங்களுக்கு குற்றம் கிடையாது. அவ அக்னன்தும், அதுவும் ஒரு சிலேடையாக சொல்வீர்களே அந்த மாதிரி சொல்வீர்களே ஆனால் அது குற்றம் கிடையாது. ஆனா நேரடியா என்ன செய்யாதீங்க, வந்து நீங்க வாக்களிச்சு விடாதீங்க. லாக்கின் லா துவாயிது ஹுன்ன சிர்ரா, ரகசியமா போய் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிவிடாதீங்க இத்தாவுடைய நேரத்தில். அப்படின்னா என்ன அர்த்தம்? பேசலான்னு வந்துருச்சு அதுக்குள்ளேயே, இந்த மாதிரி பேசிக்க அந்த மாதிரி பேசாத நல்லா சொன்னா அப்ப அந்நிய ஆண் கூட பெண்ணிட்ட கூட என்ன இத்தாவுடைய பெண்ணிட்ட கூட பேசலான்னு வந்துருச்சே. அவ்வளவு கொடுமையில் நம்ம ஊர்ல நடத்திட்டு இருக்கிறாங்க. இத்தாங்கிற பேர்ல வந்து அடைச்சு வைத்துக் கொண்டு இந்த மாதிரி எல்லாம் அது வந்து பார்க்க கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்க, இப்ப குழந்தை கர்ப்பிணி கூட பார்க்க கூடாதுங்கிறாங்க நம்ம ஊர்ல. நம்ம ஊர்ல என்ன சட்டம், ஒரு கற்பமான ஒரு பெண் இருந்தாங்கன்னா அவங்க இத்தாவுல இருக்கிற பொம்பளையே பாத்திரக்கூடாதான். ஏன்பா பார்க்க கூடாதுன்னா கற்பத்தில் உள்ள ஆம்பளை பிள்ளையா இருந்தா எக்ஸ்ரே கண்ணில் பாத்திர மேல இருக்கு. அது குழந்தைக்கு பேச்சு, குழந்தைக்கு ஏதாவது சட்டம் இருக்குதா? கற்பத்தில் இருக்கிற ஆம்பளை பிள்ளையா இருந்துருமா, அதனால அந்த கர்ப்பிணி வந்து பார்த்தாள்னு சொன்னா ஆம்பளை பிள்ளை பார்த்துருச்சின்னு வந்துரும். இதெல்லாம் எந்த ஜாகில்ட்ட நம்ம எடுத்தோம்? இதெல்லாம் இது குரான்ல இருக்குதா, ஹதீஸ்ல இருக்குதா? இதெல்லாம் எவனோ ஒரு கிறுக்கன் என்னது சொன்ன வச்சு நம்ம என்ன செய்யறாங்க, இது மாதிரிலாம் உண்டாக்கிட்டாங்க. அந்த காலத்துல அறிவியல்கள் செஞ்சதுதானே தவிர இதுக்கு எந்த விதமான குரானுடைய வசனமா இதுக்கு எதிராக தான் குரான் இருக்கிறது. எந்த விதமான ஹதீஸும் இதுக்கு என்ன இல்லை ஆதாரமா.